அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான அதே சமயத்தில் ரொம்பவே சிம்பிளான கிச்சன் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழைப்பழம்லாம் வாங்கி வச்சு ஒரு 2 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த தோலில் இருக்கிற கலரெல்லாம் சேஞ்ச் ஆயிரும், அழுவி போன மாதிரி ஆயிரும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா வாழைப்பழம் வந்து ஒரு 5 நாள் ஆனாலும் சரி, நம்ம எப்படி வாங்கிட்டு வந்தோமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த மாதிரி ஒரு கேரி பேக் எடுத்துட்டு அந்த காம்பில் வந்து நல்லா வந்து டைட்டாக வந்து ஃபிட் பண்ணி பிடிச்சிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்டை வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஒரு 5 நாளாலும் சரி வாழைப்பழத்தோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாது, கெட்டும் போகாது. நல்லா வந்து டைட் பண்ணிக்கணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையை வந்து நான் சொல்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ஒரு 10 நாள் ஆனாலும் சரிங்க, கருவேப்பிலை அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை இந்த மாதிரி காம்போடையே பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஸ்டோர் பண்ணுற டப்பா எடுத்துகிட்டு அதில் வந்து நியூஸ் பேப்பரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கருவேப்பிலையை உள்ளே வச்சுட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி பேப்பரை வந்து நல்லா ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் கருவேப்பிலையை வந்து டைட்டாக வந்து டப்பா மூடி போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒரு 10 நாள் ஆனாலும் சரிங்க, நம்ம எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி இருக்கும். வீடியோவில் காமிக்கிற மாதிரியே டப்பாவை வந்து நல்லா டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ நம்மளுடைய அடுத்த ஐடியாஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? பிரியாணி ரைஸில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வண்டு புழு எல்லாம் வந்துடுது. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட்டு வந்து ரைஸை வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ண கையோடையே இந்த மாதிரி பிரியாணி இலையும் கூடவே ஒரு 3-4 வரமிளகாவை அந்த ரைஸில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. காரத்தன்மை இருக்கிறனால கொஞ்சம் கூட வண்டு புழு எதுவுமே வராது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறனால அரிசியும் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்ததாக வந்து பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம இந்த மாதிரி கீரை கட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து டேரெக்டாக அப்படியே வந்து ஒரு கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. அப்படி ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரமாக கீரை வந்து அழுவி போயிடும். ஃபஸ்ட்டு வந்து கீரை வாங்கிட்டு வந்தோடனே அந்த கட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழுகல் கீரைலாம் நிறைய இருக்கும். இந்த மாதிரி நடுவுலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாதிரி இலை வந்து காஞ்சி போன மாதிரி, அழுவி போன மாதிரி, பழுத்து போன மாதிரி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துடணும். அப்படி ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 5 நாள் ஆனாலும் சரி கீரையோட தன்மை வந்து கலரு எந்த விதமும் சேஞ்ச் ஆகாது. அப்படியே நம்ம எப்படி வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணோமோ அதே மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்துகிட்டு வந்த கீரையில் அதோடைய அந்த காம்பை மட்டும் நல்லா அறுத்து எடுத்துட்டு அந்த இலையெல்லாம் வந்து அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டீங்க. இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கெட்டும் போகாது, அழுவியும் போகாது, நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கேரி பேக்கில் போட்டு நல்லா வந்து காற்று போகாத மாதிரி நல்லா டைட்டாக வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கணும்.
இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் கேரி பேக்கில் போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கூட காற்று போகாத மாதிரி நல்லா வந்து டைட்டாக வந்து ஃபிட் பண்ணி நல்லா வந்து ஒரு முடிச்சு போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 5 நாள் ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற வாட்டர் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி வச்சு இந்த மாதிரி மூடி வச்சுட்டோம் அப்படின்னா ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஸ்மெல் வருது. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து வீட்டில் சமைக்கிற அரிசியை வந்து அந்த பாட்டிலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்திக்கோங்க. கல்லுப்பு சேர்த்திட்டு லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா சோப் ஆயில் சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பாட்டிலில் இருக்கிற அந்த அழுக்கு ஸ்மெல்லு, பேட் ஸ்மெல்லு எதுவுமே வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் வெளியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இங்கே பாட்டிலில் யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட பாட்டிலில் ஸ்மெல் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போடுங்க. இப்போ நம்ம அடுத்ததாக வந்து கத்திரிக்காவை வந்து ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறது இல்லை, வெளியவே சூப்பராக ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாத மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பழைய ஹாட் பாக்ஸ் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து பழைய ஹாட் பாக்ஸ் இல்லை, நான் வீட்டில் இருந்த ஹாட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஹாட் பாக்ஸில் எடுத்துகிட்டு நம்ம கத்திரிக்காவை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து கலர் சேஞ்ச் ஆகாது, கெட்டும் போகாது. சூப்பரான டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் பார்க்க நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.